வேளாண் மண்டலமாக உள்ள டெல்டா மாவட்டத்தில் ஓஎன்ஜிசி மீத்தேன் ஷேல் கேஸ் எடுக்க கிணறு அமைக்கப்பட்டுள்ளதை கண்டித்து திருவாரூர் மாவட்ட விவசாயிகள் சங்கத்தினர் வெள்ளக்குடி ஓஎன்ஜிசி அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர் திருவாரூர் அருகே வெள்ளக்குடி கிராமத்தில் உள்ள ஓ அலுவலகம் முன்பு சிபிஎம் திருவாரூர் மாவட்ட தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் திருவாரூர் மாவட்டங்களில் மீண்டும் மீத்தேன் ஷேல் கேஸ் எடுக்கும் திட்டத்தை அமல்படுத்தும் ஒன்றிய அரசின் எரிசக்தி மற்றும் ஓஎன்ஜிசி நிர்வாகத்தை கண்டித்தும் தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுத்திட வலியுறுத்தி கோஷமிட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர் இதில் டெல்டா மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்த பின்னர் ஒன்றிய அரசின் எரிசக்தி இயக்குனத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் அறிக்கையில் பாராளுமன்றத்தில் ரத்து செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் மீத்தேன் திட்டம் நீதிமன்ற தீர்ப்பாயத்தின் நிலுவையில் இயலாத என்றும் கடந்த மூன்று ஆண்டுகளாக அறிவிக்கப்படாமல் டெல்டாவில் மூன்று இடங்கள் செயல் கிணறு அமைக்கப்பட்டுள்ள உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அறிக்கையில் பெரியகுடி எண் மூன்று திருவாரூர் எண் முப்பத்தி ஒன்று மற்றும் அன்னாவாசநல்லூர் எண் நான்கு என ஓ என்ஜிசி கிணறு தோண்டியதை கைவிட வேண்டும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமான திருவாரூர் மாவட்டத்தில் ஓஎன்ஜிசி நிறுவனமும் மத்திய எரிசக்தி இயக்குநராகவும் சட்டத்திற்கு புறம்பாகவும் விவசாயிகளுக்கு எதிராகவும் செயல்படுவதை கைவிட வேண்டும் மேலும் தமிழ்நாடு அரசு தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் இல்லையெனில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் விவசாயிகள் திரட்டி ஓஎன்ஜிசி அலுவலகங்களை முற்றுகையிட்டு விவசாயிகள் சங்கத்தினர் சார்பாக கள ஆய்வு நடத்தப்படும் என தெரிவித்தனர் இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது மாநில பொதுச் செயலாளர் சுவாமி நடராஜன் தலைமையில் மாவட்ட செயலாளர் சேகர் மாவட்ட தலைவர் தம்புசாமி மாநில குழு உறுப்பினர் தமிழ்செல்வி மாவட்ட நிர்வாகிகள் சாமிநாதன் சுப்பிரமணியன் பவன்ராஜ் ஜெயபிரகாஷ் முத்து செல்வம் மற்றும் ஒன்றிய நகர நிர்வாகிகள் உட்பட விவசாயிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர் காவிரி டெல்டா மாவட்டங்களாக இருக்கக்கூடிய திருவாரூர் தஞ்சாவூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை கடலூர் மாவட்டத்தினுடைய ஒரு பகுதி புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய ஒரு பகுதியில் கடந்த காலத்தில் இந்த பகுதியில் வேளாண்மையை பால்படுத்தி பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை இயற்கை வாயுகளை எடுக்கப்படுவதற்காக மீத்தேன் திட்டம் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எல்லாம் செயல்படுத்த ஒன்றிய அரசாங்கம் முயற்சித்த போது ஒட்டுமொத்த காவிரி டெல்டாவில் இருக்கக்கூடிய விவசாயிகள் தொடர்ந்து மூன்றாண்டு காலம் தொடர் போராட்டங்களை நடத்தி குறிப்பாக காவிரி டெல்டா மாவட்டங்களில் நாற்பத்தெட்டு மணி நேரம் ரயில் மறியல் போராட்டத்தை எல்லாம் நடத்தி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியதன் விளைவாக தமிழ்நாடு அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபதுல தமிழக சட்டமன்றத்தில் காவிரி டெல்டா மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல பகுதியாக அறிவித்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்துல புதிய எண்ணெய் கிணறுகளை தோண்டுவதற்கோ ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை செயல்படுத்துவதற்கோ மீத்தேன் திட்டத்தை செயல்படுத்துவதற்கோ அல்லது திட்டத்தை பயன்படுத்துவதற்கோ எந்த அனுமதியும் பண்ண முடியாது அந்த தான் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல சட்டம் என்பது இரண்டாயிரத்தி இருபதுல இயற்றப்பட்டுகிறது மத்திய அரசாங்கத்துக்கு கொண்டு போய் நாடாளுமன்றத்தில் இது விவாதிக்கப்பட்டு ஒன்றிய அரசாங்கமும் வாக்குறுதி கொடுத்திருக்கு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் இந்த திட்டங்களை பூரா நாங்கள் செயல்படுத்த மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து மத்திய அரசாங்கத்தினுடைய எரிசக்தி துறையினுடைய அறிக்கையில் என்ன வந்திருக்குன்னா நாடு முழுவதும் ஐம்பது இடங்கள்ல செயல்கேசினுடைய ஆய்வுக்குணர்வுகளை தோன்றியிருக்காங்க அதில் மூன்று இடம் நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் திருவாரூர் பெரியக்குடி அன்னவாசநல்லூர் இந்த மூன்று இடங்களில் செயல்கேசுக்கான ஆய்வுக்குணர்கள் தோண்டப்பட்டதா அதிகாரப்பூர்வமான அறிக்கை என்பது வந்திருக்கு இது வந்து முழுக்க முழுக்க பாதுகாக்கப்பட்ட வேளாண் சட்டத்தை மீறி அந்த சட்டத்துக்கு புறம்பாக ஓஎன்சிசி நிறுவனம் அங்க துவங்கி இருக்கிறது அனுமதிக்கப்பட்டால் காவிரி டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை ஏற்கனவே காவிரி நதிநீர் பிரச்சனை இயற்கை சீற்றங்களால் வேளாண்மை இந்த சூழல்ல ஒன்றிய அரசாங்கம் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை பாதுகாப்பதற்கு பதிலாக இங்கு ஓஎன்சிசி மூலமாக மீண்டும் செயல் கேஸ் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை செயல்படுத்த வந்திருக்கு அதிகாரப்பூர்வமாக இந்த மூன்று அறிவிக்கப்பட்டிருக்கு எனவே இதை கண்டித்தும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் சட்டத்தை மீறி செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த செயல்பாட்டை கண்டித்து அதே போல ஓ சட்டப்படியான நடவடிக்கையை மாநில அரசாங்கம் எடுக்கணும் ஒரு வல்லுநர் குழுவை போட்டு இந்த மாவட்டம் முழுவதும் காவிரி டெல்டா முழுவதும் ஆய்வு பண்ணாலும் தெரியும் மூன்று இடம் எத்தனை இடத்துல செயல் கேஸோ அல்லது ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை மறைமுகமாக திருட்டுத்தனமாக ஓஎன்சிசி நிறுவனம் தோங்கி இருக்குன்னு தெரியல எனவே மாநில அரசாங்கம் உடனடியாக ஒரு சிறந்த வல்லுநர் போட்டு ஓஎன்சிசி வெள்ளி எங்கெல்லாம் இருக்கோ அங்க ஆய்வை மேற்கொள்ளணும் இந்த சட்டத்தை மீறி செய்ய செய்த இந்த மூன்று கிணறுகளை தோன்றியிருக்கக்கூடிய ஓ என்சி சி நிறுவனம் மானிலார மாநில அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்கணுங்கிறதுக்காக இன்றைக்கு தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு இருக்கிறோம்